Hi hello செல்லக்குட்டீஸ், நமக்கு தான் எவ்வளோ ஒரு பியூட்டி கான்ஷியஸை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் நீங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. நான் நிறையா ஜூஸ் போட்டுகிட்டே இருந்தேன், இடையில ஊருக்கு போயிட்டனால போட முடியல. உங்களுக்கு நல்லா க்ளோயிங் ஸ்கின் வேணுமா, அதே மாதிரி ஷைனி ஹேர் வேணும்னா உங்களுக்கு ஏழே ஏழு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு நமக்கு ஒரு ஜூஸ் பண்ணி நம்ம ஐஸ் ட்ரே அமேசானில் வாங்கினது அந்த ஐஸ் ட்ரேயில் நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்ம டெய்லி காலையில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஹாட் வாட்டரில் போட்டுட்டு குடித்தா அப்படி பர்ஃபெக்டாக நல்லா க்ளோயிங் ஸ்கின் கிடைக்கும். அப்புறம் ஹேர் ஷைனிங்கும் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வேண்டிய பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டுமா? ஆரஞ்சு, உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஆரஞ்சு போடுறேன். அதே மாதிரி அஞ்சு நெல்லிக்காய் போட போகிறேன். நெல்லிக்காய் வந்து குட் ஃபார் ஹெல்த்து, கண்ணுக்கு எல்லாத்துக்குமே, முடிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இதை வந்து பச்சையாக கட் பண்ணி இதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றே முக்கால் லைம் போட்டுக்கிறேன். ஒன் லைமும் கீழே போச்சு, நான் எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், லைம் வந்து ஒரு ஒன்றே முக்கால் லைம் போடுறேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் போட்டுக்கணும் அளவுக்கு, உங்களுக்கு என்ன தேவையாக இருக்கோ உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஜிஞ்சர் போட்டுக்கோங்க. நான் இதில் பாதி கட் பண்ணி போட்டுப்பேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பச்சை மஞ்சள் இருந்தால் பச்சை மஞ்சள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக வந்து நம்ம குழம்புக்கு வைக்கிறோம்ல அந்த மஞ்சள் வந்து எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மஞ்சள் கிடச்சா இன்னும் கொஞ்சம் பெட்டர். அதுக்கப்புறம் ஹனி வந்து லாஸ்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு ஹனி, அதே மாதிரி பெப்பர். ஸோ மொத்தமாக ஏழு இன்க்ரீடியன்ட்ஸு என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்: ஆரஞ்சு, நெல்லிக்காய், ஜிஞ்சர், பச்சை மஞ்சள், லைம், அதுக்கப்புறம் ஹனி, பெப்பர். ஓகே, இதை வந்து நம்ம வந்து எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஐஸ் ட்ரேயில் போட்டு வச்சிடணும். ஒரு ஒன் டே முடிஞ்ச உடனே நல்லா திக்காயிடும். அதை எடுத்து நம்ம வார்ம் வாட்டரில் போட்டு குடிச்சிட்டோம்னா சும்மா ஷைனிங்காக இருப்பீங்க. அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதை செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லி. ஓகே, நான் உங்கள்கிட்ட சொல்லி வச்ச மாதிரி ஆரஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், டர்மரிக் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஜிஞ்சர் கட் பண்ணி வச்சுருக்கேன், லைம் கட் தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மாதிரி ஆம்லா நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ பிளெண்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். ஓகே, நமக்கு என்ன தேவை இருக்கோ அவ்வளோ போட்டு ஃபில் பண்ணி பிளெண்ட் பண்ணிடணும். ஓகே, இதுலேயே வந்து ஹனி போட்டுக்கலாம். நம்ம வந்து இதை ஐஸ் ட்ரேயில் போட்டுட்ட பிறகு இதே மாதிரி அமேசானில் ட்ரே வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம இதை நல்லா பிளெண்ட் பண்ணி அதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம், ச இந்த பிளெண்டரில் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதுலேயும் போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி ஸ்மால்லையும் ட்ரேயில் போட்டு வச்சிடலாம். நீங்கள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு எடுக்கும்போது ஹாட் வாட்டரில் கொஞ்சம் ஹனி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போவே ஹனியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிடுவேன். ஓகே, இதில் இப்போவே ஹனி எடுத்து ஒரு ஒன் ஸ்பூன். வாவ், என்ன டேஸ்டாக இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்குது. இதை இதில் ஏற்கனவே நம்ம வந்து ஜிஞ்சர் போட்டிருக்கனால கொஞ்சம் காரம் இருக்க தான் செய்யும். அதனால் உங்களுக்கு தேவையான பெப்பர் போட்டுக்கோங்க, சரியா? அவ்வளோ போதும். சூப்பராக இருக்குல்ல? இது பார்க்குறதுக்கே எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பிளெண்டரில் போட்டுட்டு வந்துடுவோம். ஓகே, அப்புறம் ஹனி பற்றி கேட்பீங்க, அது என்ன ஹனின்னு சொல்லிட்டு. நான் வந்து மலேசியா போகும்போது வாங்கிட்டு வந்தேன் நீம் ஹனி. ஆன்லைனில் கிடைக்குமானாலும் தெரியாது, ஆனால் யம்மி டேஸ்ட்டு பாருங்கள். இதை நம்ம பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஆக்டிவில் போட்டுட்டு வந்துட்டோம். இப்படி நீங்கள் ஐஸ் ட்ரேயில் போட்டு வச்சுட்டு நாளைக்கு நல்லா கட்டியான உடனே வார்ம் வாட்டரில் எடுத்து கொஞ்சம் அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். இது வந்து அந்த டர்மரிக், அதுக்கப்புறமா அந்த ஜிஞ்சர், அதுக்கப்புறம் அந்த பெப்பர், அந்த ஹனி, ஆரஞ்சு, இதோட டேஸ்ட் எல்லாம் வரணும். ஒரு துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி வடிகட்டி கூட சாப்பிட்லாம். அப்படியே கூட நீங்கள் ஒரு ஐஸ் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இது அடுத்த நாள் கொஞ்ச நாள் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால செம்மையாக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷைனிங் ஹேர் கிடைக்கும். ஒரு நாளில் குடிச்சிட்டு வரலையேன்னு சொல்லக்கூடாது, இது கண்டினியூஷனாக இடையிடையில குடிச்சிட்டே இருக்கணும். ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? Tata, bye, love you.